டாக்டர் இலக்கிய சாம்ராட் கோவி மணிசேகரன் அவர்களின் காஞ்சிக்கதிரவன். அந்த இடைவெளியில் ஏதோ ஒரு மாற்றம். கணத்துக்கு கணம் கோணல் மாணலாய் நெஞ்சில் புழு நெளிகின்றது. உரைக்கல்லின் உரசலில் பொன் மாற்றக் குறைகின்றது. யாகமாக தெரிந்த ஒன்று உலைக்களமாக எரிகின்றது. எங்கோ எங்கோ பிசிறு தட்டுகின்றது. அன்றைக்கும் இன்றைக்கும் இடையே ஏதோ வித்தியாசங்கள், எவ்வளவோ வித்தியாசங்கள். அம்சம், அளவு, ஆனந்திக்கின்ற ரசிக்க சகிமை. இவர் மகேந்திரவர்மரா? அவரை போன்று எவனோ மாய வித்தை தெரிந்த மர்ம வித்தை புரிந்த அப்படியே அவனது மார்பில் இரண்டு கரம் பெற்று தள்ளிவிடலாமா என்று யோசிக்கின்றாள். சகலகலா வினோதனாயிற்றே மகேந்திரவர்மன், ஒன்று கிடக்க ஒன்று ஆகிவிடக்கூடாதல்லவா? பாதி வழி வந்தாகிவிட்டது. மீதி வழி குறித்து பீதி கொள்வதில் பயனில்லை. பயணம் முடிந்தது. ஜெய பேருவகையுடன் வெளியே வந்து காற்றாட நிற்கின்றான் ஜெயதேவன். காற்று இதமாக அவனை தழுவுகின்றது. மஞ்சத்தில் அலங்கோலமாக அந்த மன்மதபானம். அஜந்தா தெய்வமே, நான் நினைப்பது போல் இருந்துவிடக்கூடாது என்ற நினைப்புடன் அவள் படுத்திருக்கின்றாள். அவளது அந்த கோலம் கவிதை கற்பனைக்கும் அப்பாற்பட்டு விளங்குகின்றது. பளிச்சென்று ஒரு நினைவு. எழுந்து உடைகளை சரி செய்து கொண்டு வெளியே வந்த அஜந்தா மெல்ல ஜெயதேவனை அணுகி வலது கரத்தை பற்றி கவனிக்கின்றாள். அங்கே நேற்றைய முன்தின இரவு வாளால் கீறப்பட்டு ஏற்பட்ட நீண்ட இரத்த வடுவை காணோம். சுண்ணாம்பு தடவியதும் நினைவுக்கு வருகின்றது. இதற்குள்ளாகவா ஆறிவிடும்? ஓ, இது இந்திரன் செய்த சூழ்ச்சி ஜாலம் போன்றது. அப்படியானால் யார் இவன்? என்ன அஜந்தா? ஒன்றுமில்லை. வீரக்கரத்தை முத்தமிட ஆசைப்பட்டேன். மனதில் எரிமலை வெடிக்க கரத்தில் முத்தமிடுகின்றாள் அஜந்தா. ஏதோ நடந்திருக்கின்றது. பொழுது விடியட்டும். வானத்து நிர்வாணத்தை கதிரவன் வெளிச்சம் போட்டு காட்டுகின்றவரை அஜந்தா கண் மீது இமை போடவே இல்லை. அவள் வானத்து நட்சத்திரங்களை எல்லாம் சபித்து சபித்து எரிக்கிறாள். அதன் பிறகு இரவை கடித்து கடித்து துப்புகின்றாள். இருட்டை கடிந்து கடிந்து ஏசுகின்றாள். வந்தித்து வந்த தெய்வங்களை எல்லாம் வாய்க்கு வந்தபடி நிந்திக்கின்றாள். நிந்தித்தாள், நிலை தடுமாறி நிந்தித்தாள். இவ்வாறு நடக்கலாமா? இந்திரஜால மகேந்திரவர்மனை இரவு வெளியில் செல்லாமல் பார்த்து கொள்வதில் மிகவும் கவனமாக இருந்தாள். இரவு அவன் உதிர்த்த வார்த்தைகள். அங்கே சங்கீரணியின் தொடதொடப்பு, இங்கே ஐயோ சங்கீரணியும் அப்படி எதுவும் நடந்திருக்காது. பல்லவ குலதெய்வம் காத்திருக்கும், சத்தியமாக காத்திருக்கும் அவளை. எப்படியோ பொழுது விடிந்தது. வெளிச்ச வெள்ளம் பூமியில் வெப்பமாக புரண்டது.
கொஞ்சிய மஞ்சத்தை குதூகலத்துடன் முத்தமிட்டு எழுந்த ஜெயதேவன் தன்னை அலங்கரித்து கொண்டு அரண்மனையை நோக்கி புறப்பட்டான். அடுத்த கணம் சுறுசுறுவென்று இயங்கலானாள். சூடுபட்டு கேடுபட்டு கூடு கெட்டு விட்டோமே என்று அழுது புரண்டு தன்னைத்தானே தேற்றிக்கொண்ட தணற்புருவை அஜந்தா தனது நம்பிக்கைக்கு பாத்திரமான சேடி பெண்ணான சுலோச்சனையை அழைத்து வேறு ஒன்றையும் கூறாமல் நேரே நிரூபகேசரியை பார்க்கின்றாய். மரண அவசரம், உடனே அஜந்தாவை பார்க்க வேண்டும் என்று சொல் என்றாள். அவசரத்தை அவசரமாக என்று அவசரமாக வெளியேறினாள் சுலோச்சனை. விரைந்து காலை கடன்களை முடித்து ஏதோ பெயருக்கு அலங்கரித்துக் கொள்கின்றாள் அஜந்தா. மனம் கடலாய் அலைமோதி புயலாய் சத்தம் எழுப்புகின்றது. பரிவாதினி யாழ் அரங்கேற்றத்துக்கு முன் இரவு அஜந்தா என்னும் அழகு யாழ் அரங்கேறிய அந்த இரவு தனது மாளிகையை சிலர் வேவு பார்க்க அவர்களை தொடர்ந்து பல்லவ ராஜகுமாரன் புரவி கொண்டு விரைய முடிவில் ஏற்பட்ட அனுபவங்கள். ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்கிறது. இரு நாழிகை பொழுதில் நிரூபகேசரி புரவியை அசுரகதியில் செலுத்திக் கொண்டு அஜந்தாவின் மாளிகையை அடைகின்றான். வேகமாக உள்ளே நுழைந்த நிரூபகேசரியை கண்டதும் எழுந்து நின்று கரம் கூப்பி வரவேற்கின்றாள் அஜந்தா. கண்ணில் நீர் திவலைகள் மலைத்து கவனிக்கின்றான் நிருபகேசரி. கொடும்பச் செல்வரே, கொடுமை நடந்துவிட்டது. உங்களை அமருமாறு சொல்லக்கூட இது நேரமில்லை. என்னை இப்போதைக்கு எதையும் துருவி கேட்க வேண்டாம். எதையும் உங்களிடம் விளக்கவும் முடியாது, விளக்கவும் முடியவே முடியாது. யாழ் அரங்கத்தில் பரிவாதினி யாழ் மட்டும் காணாமல் போய்விடவில்லை, நமது இளவரசரும் காணாமல் தான் போயிருக்கின்றார். இதனை கூறுகின்ற பொழுது அஜந்தா விக்கி அழுகிறாள். அதிர்ந்து சிலைத்து அலைமோதி கவனிக்கின்றான் நிருபகேசரி. உங்கள் அதிர்ச்சி உங்களை இந்த இடத்தை விட்டு நகர்த்த மறுக்கிறது என்பது மட்டும் புரிகின்றது. இப்பொழுது இருக்கும் மகேந்திரவர்மன் யாரோ போலி, அதே உருவில் இருக்கும் போலி. அதிர்ச்சி அடைய வேண்டாம். நான் முக்கியமாக இளவரசரின் சிறிய தாயாரான சாரதேவியாரை உடனடியாக சந்திக்க வேண்டும். தவறிக்கூட பெற்றெடுத்த பெரிய மாதேவியான புவனமா தேவியாருக்கு தெரியக்கூடாது. ஏன் எனது முடிவு தெரிகிற வரை காஞ்சியின் ஒரு ஜீவராசிக்கும் இது தெரியக்கூடாது. சாரு தேவியரை நேரே நமது மாளிகை ஆமாத்தியார் பழையாறை முத்தமிழ் பேராரியார் மாளிகைக்கு அங்கு வரச் சொல்லுங்கள். நானும் அங்கு வந்து விடுகின்றேன். செயல்கள் மிக வேகமாக நடைபெற வேண்டும். மூச்சை பிடித்து கொண்டு பேசி வந்த அஜந்தா இன்னொரு விஷயத்தையும் பற்றி சிந்திக்கிறாள். கொடும்பை செல்வரே, இன்னொரு விஷயம். அரங்கேற்றம் முடிந்ததும் அரண்மனைக்கு வந்த போலி இளவரசன் எங்கு படுத்தான், என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டான் என்பதை இளைய பல்லவ மாதேவி எப்படியாவது அறிந்து வர வேண்டும். சங்கீரணி தேவியாரை சந்தித்தானா, எதற்காக என்பது புரியும் என்று நம்புகின்றேன். எதையும் உணர்ச்சி வயப்படாது கவனிக்க வேண்டும். நான் இப்பொழுது கூரிய வாழ்முனையின் மீது நடக்கின்றோம். நீங்கள் புறப்படலாம்.
நிருபகேசரி பேரதிர்ச்சியுடன் சிலையாக நிற்கிறான். நம்பிக்கை வரவில்லையா? நான் சொல்வது சத்தியம். நான் கண்ட அனுபவத்தை உங்களிடம் விளக்க முடியாது. ஒரு பெண்ணிடமே விளக்க முடியும். ஏனைய செய்திகளை பொதுவில் விளக்குகிறேன். இரும்பனை நெஞ்சு படைத்த நிருபகேசரிக்கு உடல் முழுவதுமாக வியர்த்து கொட்டியது. தேகத்தில் ஒரு பொடி நடுக்கம் கண்டது. சங்கீரணி தேவியாரை பொலிவுடன் நடமாடாமல் கவனிக்க வழி செய்துவிட்டு சாருதேவியாரை புறப்படச் சொல்லுங்கள். 3 நாழிகை பொழுதுக்குள் நாம் அமைச்சரின் மாளிகையில் சந்திக்கின்றோம் என்று அழுத்தமாக எச்சரிக்கின்றாள் அஜந்தா. ஒரு வேங்கையின் பாய்ச்சலைப் போல் விரைந்து புறப்பட்டான் நிருபகேசரி. நாழிகைகள் 3 வானத்து நாயகனின் தேர்ச்சக்கரங்களில் பொடிந்தன. மகா அமாத்தியார் பேரமைச்சர் பழையாறை உத்தம தமிழ் பேராயர் மாளிகையில் குறிப்பிட்ட நால்வரும் குழுமி இருக்கிறார்கள். மாளிகை கதவங்கள் உறுதி பூண்டு காணப்படுகின்றன. வெளியே ரகசிய முறையில் பலத்த காவல். எல்லா செய்திகளையும் அறிந்து அவரவர் போக்கில் சிந்தனையை அக்குவேறு ஆணுவேறாக பித்துக் கொள்ளுகின்றனர். அங்கே ஒரு மரண அமைதி நிலவுகின்றது. சற்று முன் இளைய பல்லவ மாதேவி சாருதேவியிடம் கவனித்து அஜந்தா விளக்கிய அந்த மஞ்சத்து ரகசிய மொழி, நேற்றிரவு இன்பம் பேசிய பாஷை, அந்த மொழியில் தட்டிய இலக்கண பிழை, அந்த சங்கீதத்தில் ஒலித்த அபஸ்வரங்கள். ஓ, இதனை எடுத்து கூறுகின்ற பொழுது பல்லவ இளவரசன் மகேந்திரவர்மனுடன் ஒருமுறை எவ்விதமோ தொடர்பு கொண்டுவிட்ட கவிதேனைய செய்தியையும் சொல்ல வேண்டிய நிர்பந்தமும் ஏற்பட்டபோது அஜந்தா எப்படியெல்லாம் துடித்து போனாள். இதனை சாருதேவியும் மகா அமாத்தியருக்கும் ஒரு பரிபாஷை போல விளக்க வேண்டியதாகிவிட்டது. வெட்கம் அஜந்தாவை விழுங்க, அதையும் மீறி வெட்கத்தையே அஜந்தா விழுங்க, அழுகை கண்களில் நிரப்பி அந்த நீரால் களங்கத்தை குளிப்பாட்டி, ஓ என்ன அவஸ்தாபேதம்! என்னமோ சங்கீரணி தேவி பலியாகவில்லை, இயற்கை காத்துவிட்டது. ஒரு நிறைவு இதயத்துக்கு பொன்னாடை போர்த்தி கவிழ்ப்பது போல. அடுத்து ஆக வேண்டியது என்ன? இளைய பல்லவமாதேவி சாருதேவியே முதலாவதாக நாவாடினாள். ஆமாத்தியரே, பல்லவத்துக்கு ஏதோ பூகம்பம் புறப்பட்டிருக்கின்றது. முதலில் சங்கீரணியை ரேணாண்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அந்த விவகாரத்துக்கு ஒரு முடிவு தெரிகின்ற வரையில் அவள் இங்கிருப்பது ஆரோக்கியமானதல்ல. மகா அமாத்தியர் ஆமோதிப்பது போல தலையமசித்தார். பிறகு சொன்னார், இந்த ரகசியம் நம் நால்வரில் மட்டுமே இருக்க வேண்டும். ஐந்தாமவனாக வேடராசனுக்கு ஓரளவு தெரியப்படுத்தி நமது முயற்சியில் ஈடுபடுத்த வேண்டும். சங்கீரணி தேவியாரை ரேனாண்டுக்கு அனுப்புகின்ற வரை அவரை சர்வ ஜாகிரதையாக பாதுகாக்க வேண்டும். அதற்கு நானாயிற்று என்றாள் சாருதேவி. இதனை சக்கரவர்த்திகளுக்கு தெரிவித்தால் என்ன என்று கேட்டு வைத்தான் நிருபகேசரி. கூடவே கூடாது, அவசரப்பட்டு எதையும் செய்துவிடக்கூடாது. அப்படி தெரிவித்து விட்டால் சக்கரவர்த்திகள் போலி மகேந்திரனிடம் பழகிற பொழுது இவன் நமது மகனல்ல என்கின்ற வெறுப்பு உணர்வுடன் தான் பழகுவார். இதே நிலையில் பெரிய பல்லவ மாதேவியாருக்கும் நமது சமந்தருவில் ஒரு போலியான என்கின்ற ஆத்திரமே எல்லோருக்கும் மேலோங்கும். தனது குமாரன் என்ன ஆனானோ என்கின்ற பீதி சித்த தடுமாற்றம் காணச் செய்யும். இதனால் போலிகள் விழித்து கொள்ள நேரிட்டு விடுமேயானால் நமது செயல்கள் ஸ்தம்பித்துவிடும். நம்முடைய நோக்கம் இவர்கள் யார், நமது இளவரசர் எங்கே இருக்கிறார் என்று கண்டுபிடிப்பது. போலிகள் கொஞ்சம் விழித்து கொண்டாலும் நமது இளவரசருக்கு ஆபத்து வந்துவிடும். மகா அமாத்தியாரின் இந்த விளக்கம் ஏற்புடையதாக இருந்தது. சங்கீரணியை ரேனாண்டுக்கு அனுப்பி வைத்தால் இது எதை முன்னிட்டு என்கின்ற சந்தேகம் போலிகளுக்கு ஏற்படாத அமைச்சரே? அதற்கும் வழி இருக்கின்றது. ரேனாண்டு சோழ அரசருக்கோ அல்லது சோழ கேள்விக்கோ உடல்நலம் சரியில்லை என்று சங்கீரணியின் சகோதரன் விக்ரமவர்மன் இங்கே நேரில் வந்து கூறி அவளை அழைத்துச் செல்ல வேண்டும். நிருபகேசரி உடனடியாக ரேனாண்டுக்கு புறப்பட்டாக வேண்டும். எப்படி? விஸ்வரூபனிடம் வேண்டுமென்றே வம்பு கிழித்து ஒரு பிரச்சனையை கொண்டு வர வேண்டும். போலி மகேந்திரன் விஸ்வரூபனை ஆதரிப்பவன். அதிலிருந்து விஸ்வரூபன் யார் என்பதும் ஓரளவு புரிபடும். உடனே நிருபகேசரி இந்த விஸ்வரூபன் அரண்மனையை விட்டு தொலைகிற வரை நான் காஞ்சிக்கு வரமாட்டேன் என்று கூறி கொடும்பாளூருக்கு செல்லுகின்ற சாக்கில் ரேனாண்டுக்கு புறப்பட வேண்டும். பிறகு சங்கீரணி தேவியாரை ரேனாண்டில் வைத்துவிட்டு நிருபகேசரியும் விக்ரமவர்மனும் நமது இளவரசரை தேடுவதில் முனைய வேண்டும். அரண்மனையை நான் கவனித்துக் கொள்ளுவேன். இது முக்காலும் சாளுக்கிய சூழ்ச்சிதானே அமைச்சரே? நானும் அவ்வாறே சந்தேகிக்கின்றேன் பல்லவதேவி. ஆயினும் ஆலோசித்துத்தான் செயல்பட வேண்டும். எனக்கு ஒரு யோசனை என்று இடையில் இழுத்தாள் நிருபகேசரி. என்ன, தைரியமாகச் சொல். நீதான் இந்த முயற்சியில் இறங்கி உனது நண்பனை மீட்க தியாகம் செய்யப் போகிறவன். வேறு யார்? நான். அஜந்தா இவ்வாறு சுளீரென்று இடைமறித்து கூறியதும் அனைவரும் வியந்து அவளை நோக்கினர். அமைச்சர் பெருமானே, இவர்களுடன் நானும் செல்லுகின்றேன். காற்று நுழைய முடியாத இடத்தில் காற்சதங்கை நுழைந்துவிடும். மூவரும் மலைத்து போனார்கள். ஆ, அஜந்தாவின் இதயத்தில்தான் எத்தனை ராஜ விசுவாசம்! அவளது ஓவிய காதல் அதீதமாக நர்த்தனமாடுகிறது. அஜந்தா, நீ எங்கே இல்லாமல் போனால் போலிக்கு சந்தேகம் ஏற்படும். பின்னால் இது குறித்து ஆலோசிப்போம். சில கணங்கள் யோசனை. அஜந்தாவின் கண்களில் நீர்முத்துக்கள். அந்த சூழலை மாற்ற ஆமாத்தியார் நாவை அசைத்தார். நிருபகேசரி, நீ ஏதோ யோசனை என்று சொன்னாயே. அரங்கேற்றம் நிகழ்ந்த உத்தரமேரூர் கல்யாண மண்டபத்தை சோதிக்க வேண்டும் போல் தெரிகிறது. நானும் அந்த முடிவில்தான் இருக்கிறேன். மீண்டும் சொல்லுவேன், முதலில் சங்கீரணி தேவியை ரெனாண்டுக்கு செல்லுகிறவரை கவனமாக பாதுகாக்க வேண்டும். அதில் நான் கண்ணும் கருத்துமாக இருப்பேன் ஆமாத்தியாரே. அரண்மனைக்கு சென்றதும் நான் உடல் நலம் இல்லாமல் படுத்து விடுவேன். எனக்கு துணையாக சங்கீரணியை இருத்திக் கொள்ளுவேன். பயப்பட வேண்டாம். சாருதேவியின் மறுமொழி மனதை நிறைத்தது. மகா அமாத்தியார் உத்தம தமிழ் பேராயர் எழுந்து கொண்டார். அனைவரும் எழுந்து கொண்டனர். நிருபகேசரி, நீ வேடராசனை அழைத்து கொண்டு உத்தரமேரூருக்கு வந்துவிடு. நானும் அங்கே வந்து விடுகிறேன். சக்கரவர்த்தி கேட்டால் அவசர காரியமாக அமைச்சர் வல்லத்து சிற்றரசர் வசந்த பிரியரை பார்க்கப் போவதாகவும் உடன் துணைக்கு வரச் சொன்னார் என்றும் சொல்லிவிடு.
மூவரும் புறப்பட்டனர். வழிகூட்டி அனுப்பி வைத்துவிட்டு உள்ளே வந்த மகா அமாத்தியாரின் சிந்தனை சுழன்றது. இப்படி நடந்திருக்குமோ? மகேந்திரவர்மன் போல இன்னொரு மகேந்திரவர்மனா? அரண்மனைக்கு சென்று அவனை சந்தித்து ஒரு குயுக்தியான யோசனை செய்து பார்க்க வேண்டும். என்ன, எப்படி சோதனை செய்வது? திடுமென்று பேரமைச்சர் பழையாறு உத்தம தமிழ் பேராயரும் கொடும்பாளூர் நிருபகேசரியும் உபதளபதி வேடராசனும் உத்திரமேரூருக்கு விஜயம் செய்ததைக் கண்டு விதிர்த்து போனார் மண்டலாதிபதி பத்மநாப உடையார். அதற்குள் ஊர் மக்கள் கூடிவிட்டனர். அவர்களை தவிர்க்க முடியவில்லை. ஏதோ அந்த பாழடை மண்டபத்தை புதுப்பிக்கப் போவதாக கூறிய செய்தி மக்களுக்கு இனித்தது. அனைவரும் மண்டபத்துக்குள் பிரவேசிக்கின்றார்கள். நிருபகேசரியின் கண்கள் கூரிய ஈட்டிகளாகி சுவர்களுக்குள் பார்க்கின்றன. விவரமறியாத வேடராசன் மனன் மகேந்திர விலாசம் எங்கே என்று தேடுகின்றது. உள்ளறையில் நுழைந்து கவனிக்கிறார்கள். என்ன கவனிக்கிறீர்கள் அமைச்சர் பெருமானே என்கின்றார் பத்மநாப உடையார். பல்லவ சாம்ராஜ்யத்து வழக்கப்படி அமைச்சரை ஆமத்தியர் என்று அழைத்தாலும் தமிழ் மரபில் ஊறி வந்த வசந்த மண்டலாதிபதிகள் அவ்வாறு அழைப்பதில்லை. மகா அமாத்தியாரும் சாதுரியமாக விடை கொடுத்தார். ஒன்றுமில்லை உடையாரே, இடித்து புதுப்பிக்கப்படலாமா அல்லது இருப்பதையே செப்பனிடலாமா என்று தான் பார்க்கின்றேன். எல்லாமே கருங்கல்லால் ஆனவை. உள்ளறைக்குள் ஒரு உள்ளறை இருக்கிறது என்பதை அங்கிருந்த மூடிய கதவு எடுத்து கூறியது. நிருபகேசரி, இந்த கதவை திறக்கச் சொல். வேடராசன் விரைத்து முன்வந்து திறக்க முயல அது அடம் பிடிக்கின்றது. வெளியில் பூட்டை காணோம், உள்ளே தாழிட்டிருக்கிறதே. மண்டலாதிபதிக்கு இது வியர்ப்பை ஏற்படுத்தியது. இங்கே யார் வருகிறார்கள், கவனிக்கிறார்கள்? கதவை உடைக்குமாறு உத்தரவு எழுந்தது. சில கணங்களுக்குள் பலர் முனைந்து கதவை உடைத்தனர். சிலரது கண்கள் பிளக்கின்றன, சிலரது வாய்கள் பிளக்கின்றன. ஒரு சுரங்கமே அங்கு காணப்பட்டது. அருகே சென்ற ஆமத்தியர் நோட்டம் விடுகின்றார். உடையாரே, உள்ளே சென்று கவனிக்க வேண்டும், தீப்பந்தங்கள் தேவை. பேரமைச்சருடைய உத்தரவுக்கு பிறகு தீப்பந்தங்கள் ஆயத்தமாகின்றன. யாரோ இந்த சுரங்கத்தில் ஒரு காலத்தில் வாசம் செய்திருக்க வேண்டும் என்று சாமர்த்தியமாக திசை திருப்பிய மகா அமாத்தியார் சுரங்கத்துக்குள் நுழைகின்றார். ஆயினும் அவரை காக்க ஊர் மக்கள் முந்திக்கொண்டு அவருக்கு முன்னே செல்கின்றனர். சிலரை மட்டுமே உள்ளே அனுமதிக்க உத்தரவிட்டான் நிருபகேசரி. தீப்பந்தங்களுடன் வெளிச்சத்துடன் நுழைந்தவர்களின் நிழல்கள் ஒன்றுக்கொன்று மோதி பயங்கரத்தை உண்டு பண்ணுகின்றன. சுரங்கம் நீள்கின்றது. ஒரு வவ்வாலோ துரிஞ்சலோ காணப்பட வேண்டுமே. இது பழைய சுரங்கம் அல்ல. கால்படும் இடங்கள் முழுவதும் ஈரமண். கால்படும் இடங்களிலெல்லாம் காலடிகள். அண்மையில் தோண்டப்பட்ட சுரங்கம் ஆமாத்தியரால் உணர முடிகின்றது. ஒரு ஓரமாக இலச்சினை ஒன்று இருக்க கண்டு எடுக்கின்றான் நிருபகேசரி. அதை பெற்ற மகா அமாத்தியார் சாதுரியமாக இடுப்பில் செருகிக் கொள்கிறார். புரிகின்றது. பலர் அவள் முன் வருகின்றனர்.
ஒன்றும் நீ வேண்டியில்லை, மணி 10 ஆயிடுச்சு. நீ என்ன குளிக்கணும் கிளம்புறதுன்னா.
கிளம்புறதுக்கு தானே? சரி, நான் அதை பார்த்துக்கிறேன்.